பீகார் முதல்வர் பதவியேற்பு விழா திடீர் ரத்து, மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை, அதிர்ச்சியில் பாஜக. அதாவது 243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு 2 கட்டங்களாக கடந்த நவம்பர் 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலும், தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் மெகா கூட்டணியிலும் போட்டியிட்டன. இந்த நிலையில் JDU பாஜக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி 202 தொகுதிகளை கைப்பற்றியது. RJD Congress அடங்கிய மகாபந்தன் கூட்டணி 35 இடங்களை மட்டுமே வென்றது. இதன் மூலமாக பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இந்த நிலையில் வரும் நவம்பர் 20ஆம் தேதி ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். முதல்வர் பதவியேற்பு விழா பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் நடைபெறுகிறது. இவ்விழாவில் பிரதமர் Modi, மத்திய அமைச்சர்கள், NDA கூட்டணியைச் சேர்ந்த முதலமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பலர் பங்கேற்கின்றனர். கடந்த 2005ஆம் ஆண்டு முதன்முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற நிதிஷ்குமார் கடந்த 20 வருடங்களில் 10 முறை முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார். பாட்னா மாவட்ட நிர்வாகம் கங்கை நதிக்கு அருகே உள்ள 62 ஏக்கர் நிலம் பதவியேற்பு விழாவிற்காக தயார் செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்து பாட்னா மாவட்ட ஆட்சியர் காந்தி மைதானம் முதலமைச்சர் பதவியேற்பு விழாவை முன்னிட்டு இன்று நவம்பர் 20ஆம் தேதி வரை 4 நாட்கள் மூடப்படுகிறது. அப்பொழுது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்று கூறியுள்ளார். இதனிடையே பீகாரில் புதியதாக அமைய உள்ள நிதிஷ்குமாரின் தலைமையிலான அமைச்சரவை குறித்து பாஜக, ஐக்கிய ஜனதா தளம், ஹிந்துஸ்தானி அவாமி மோர்சா உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக அதிகபட்சமாக 89 தொகுதிகளை வென்றுள்ளது. ஐக்கிய ஜனதா தளம் 85 தொகுதிகளும், சிராக் பாஸ்வான் LJP 19 தொகுதிகளையும், மத்திய அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சியின் கட்சி, ராஜ்யசபா MP Upendra குஷ்வானியின் கட்சி கிட்டத்தட்ட 4 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளன. புதிய அரசு அமைப்பது குறித்து 5 கூட்டணி கட்சி தலைவர்கள் நிதிஷ்குமாரை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தற்போது அமைச்சரவை பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் சபாநாயகர் பதவியை விட்டு கொடுக்க பாஜக மறுத்து வருகிறதாம். அதே நேரத்தில் நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளமும் சபாநாயகர் பதவியை பாஜகவிடம் விட்டு கொடுக்க கூடாது என்று நினைப்பதால் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டு வருகிறது. இந்த சபாநாயகர் பதவி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாக கருதப்படும். சபாநாயகர் பதவியை பாஜக கைப்பற்ற நினைக்கிறது. ஐக்கிய ஜனதா தளம் கட்சி பாஜக இருவரிடையே கடும் போட்டியும் நிலவி வருகிறது. இரு கட்சிகளுமே தங்களுக்கே சபாநாயகர் பதவி வேண்டும் என்று அடம் பிடிப்பதால் இந்த விவகாரத்தில் இழுபறி நீடிக்கிறது. குறிப்பாக எந்த விலை கொடுத்தாவது சபாநாயகர் பதவியை மட்டும் கைப்பற்றிவிட வேண்டும் என்று கடும் பாடுபட்டு வரும் பாஜக அதற்கான காய்களையும் நகர்த்தி வருகிறது. இதற்கு முந்தைய சட்டசபையில் பாஜகவின் நந்த் கிஷோர் யாதவ் சபாநாயகராகவும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் நரேந்திர நாராயணன் யாதவ் துணை முதல்வராகவும் இருந்தனர். சபாநாயகர் பதவி என்பது நம்பிக்கை வாக்கெடுப்பு போன்ற விவகாரங்களில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபையில் சர்வ அதிகாரமும் சபாநாயகருக்கே இருப்பதால் அந்த பதவியை தங்கள் வசம் வைத்து கொண்டால் எதிர்காலத்தில் கூட்டணியில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டாலும் கடிவாளம் நம் பக்கம் இருக்கும் என்று இரு கட்சிகளுமே நினைப்பதால் இந்த பதவியை விட்டு கொடுக்க இருவருமே தயாராக இல்லை என்று சொல்லப்படுகிறது. இது தவிர சில முக்கியமான துறைகளையும் இரு கட்சிகளுமே கண் வைத்து இருப்பதால் அமைச்சரவை இறுதி செய்வதிலும் தாமதம் நிலவுவதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக ஆலோசனை நடத்த பீகார் பாஜக மூத்த தலைவர்களும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் சஞ்சய் குமார் மற்றும் லான் சிங் டெல்லிக்கு இன்று வருகை தர இருப்பதாக பீகார் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். பாஜக ஏற்கனவே நிதிஷ்குமாரை முதல்வராக்குவதில் பல குளறுபடிகளை ஏற்படுத்தியது. கடைசியாக நிதிஷ்குமாரையே முதல்வராக நிர்ணயம் செய்தது. அப்படி ஒரு புறம் இருக்க, தற்போது சபாநாயகர் பதவிக்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே இருவருக்கும் இடையே தற்போது மோதல் நிலவி வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே இந்த வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் ஏற்பட்டதாக காங்கிரஸ் தரப்பினர் குற்றம் சாட்டி வந்தனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்த பின்னர் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்காளர் எண்ணிக்கையை விட தேர்தலில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தனர். பீகாரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த பணியின் போது பல்வேறு குளறுபடிகள் நடந்தது. அதன் அடிப்படையில் பீகாரில் பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். SIR பணிக்கு பிறகு பீகாரில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் 7.42 கோடி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ ஆவணத்தில் பதிவான வாக்காளர்களின் எண்ணிக்கை 7.45 கோடியாக இருக்கிறது. ஆரம்பத்தில் 7.42 கோடி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம் தேர்தலில் 7.45 பேர் வாக்களித்ததாக தெரிவித்துள்ளது. அதாவது இறுதி வாக்காளர் பட்டியலை விட சுமார் 3 லட்சம் வாக்காளர்களின் எண்ணிக்கை எப்படி உயர்ந்தது என்று கேள்விகளை எதிர்க்கட்சியினர் சரமாரியாக முன்வைத்தனர். இதற்கு தேர்தல் ஆணையத்திடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. பீகார் தேர்தலுக்கு முன்பே தேர்தல் ஆணையத்தின் SIR பணிக்கு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கண்டனங்களும் போராட்டமும் நடத்தி வந்த நிலையில் தற்போது இந்த SIR பணியின் காரணமாகத்தான் தற்போது பீகாரில் இந்த குளறுபடிகளை வைத்துதான் தற்போது பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது என்று பலரும் கூறி வருகின்றனர். இது தற்போது பூகம்பமாக வெடித்து உச்சநீதிமன்றம் வரை சென்றுவிட்டது. இந்த நிலையில் இதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு உச்சநீதிமன்றம் கூறி வந்ததாகவும் காங்கிரஸ் உட்பட காங்கிரஸில் உள்ள கூட்டணி கட்சிகள் அனைவரும் இணைந்து இது தொடர்பான ஆவணங்களை சேகரித்து தற்போது உச்சநீதிமன்றத்திடம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த ஆவணங்களை ஆராய்ந்து பார்த்த பின்னர் தற்போது இந்த SIR பணியில் பல குளறுபடிகளும் உள்ளடி வேலைகளும் நடந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. எப்படி கடைசி நேரத்தில் 3 லட்சம் வாக்காளர்கள் அதிகரிக்க முடியும் என்று தற்போது நீதிமன்றமே அதிர்ந்து போயிருக்கின்றது. இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்துவிட்டு தற்போது மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று தற்போது எதிர்க்கட்சிகள் கூறியதாகவும், இதனால் தற்போது உச்சநீதிமன்றம் பீகாரில் மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி உச்சநீதிமன்றம் பீகாரில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த உத்தரவிட்டால் பீகாரில் பாஜகவின் ஆட்சி கலைந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இதுபோக தற்போது இந்த முதல்வர் பதவியேற்பு விழாவும் ரத்தாகுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் பீகாரில் சற்று பரபரப்பு தான் ஏற்பட்டு வருகிறது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.